அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எம்பிரான் சிவபெருமானை பற்றி ஒரு சின்ன கதை பார்ப்போமா? நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடியார்களுக்காக சிவபெருமான் அருள் செய்த திருவிளையாடல்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். மாணிக்க வாசகருக்கு காலை கொடுத்தார், திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்தார், திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்தார் என்று அழகாக சொல்வார் வாரியார் சுவாமிகள். இந்த நால்வரிலும் தலைச்சிறந்த பெருமை மாணிக்க வாசகருக்குத்தான். இப்படி மற்ற மூவருக்காகவும் சிவபெருமான் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தி இருந்தாலும் மாணிக்க வாசகருக்காக மட்டுமே பாண்டிய மன்னரின் கை பிரம்பால் தானே அடிபட்டார். அடுத்து மாணிக்க வாசகரின் திருவாசகத்தை தம்முடைய திருக்கைகளால் எழுதினார் என்றால் மாணிக்க வாசகரின் பெருமை எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும். ஒரு நாள் தூய தோற்றம் கொண்ட வேதியர் ஒருவர் மாணிக்க வாசகரிடம் வந்தார். மாணிக்க வாசகரே, நீங்கள் பாடிய திருவாசகங்களை எல்லாம் ஏட்டில் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் பிறந்தது. தடை சொல்லாமல் நீங்கள் பாட வேண்டும், நான் எழுதி கொள்வேன் என்றார். மாணிக்க வாசகரும் இணங்கி திருவாசகம் பாடல்களை பாடத் தொடங்கினார். வேதியர் அப்பாடல்களை அப்படியே எழுதினார். எழுதி முடித்ததும் அங்கிருந்து நகர்ந்த அந்த வேதிய வடிவம் மறைந்தது. மாணிக்க வாசகர் திடுக்கிட்டார். வந்தது தில்லை அம்பலவாணர் என்பதை அறிந்து ஆனந்தத்தில் ஆழ்ந்தார். அம்பலவாணரோ தாம் எழுதிய மாணிக்க வாசகரின் பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை சிற்றம்பலத்தின் பொற்படிகளில் வைத்து அருளினார். மறுநாள் பொழுது புலரும் வேளையில் தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த திருவாசக சுவடிகளை கண்டார்கள். அதில் மாணிக்க வாசகன் சொல்ல பொன்னம்பலவன் எழுதியது எனும் இறைவனின் கையெழுத்தையும் கண்டு வியந்தார்கள். பாடல்களை ஊன்றி ஓதினார்கள். அவர்களுக்கோ பொருள் விளங்கவில்லை. ஆகவே மாணிக்க வாசகரிடமே வந்து பொருளை கூறும்படி வேண்டினார்கள். இறைவனின் திருவுள்ளம் அறிந்த மாணிக்க வாசகர், வாருங்கள், இந்த பாடல்களின் பொருளை அம்பலவாணன் முன் காட்டுகிறேன் என்றார். அனைவரும் அம்பலத்தை அடைந்தார்கள். அன்று ஆனி மாதம் மக நட்சத்திரம். அம்பலத்தை நெருங்கிய மாணிக்க வாசகர் இப்பாடல்களின் பொருள் இவரே என்று கூறியபடி அம்பலத்தில் புகுந்தார். ஒளி வெள்ளம் பொங்கி எழுந்தது. அதற்குள் நுழைந்த மாணிக்க வாசகர் அம்பலவாணனுடன் இரண்டர கலந்தார். இத்தகைய சிறப்புகள் பெற்ற திருவாசகத்தை நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இந்த தெய்வீக பாடலை தினம் ஒரு முறை கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். உங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம மனக்கவலையெல்லாம் போக்கும். இல்லை கஷ்டங்கள் விலகி நிம்மதி கிடைக்கும். இந்த பாடலை கேட்டோன்னா நம்ம தவறுகள் செய்ய மாட்டோம். விடாமல் திருவாசகத்தை படிங்க. நமக்கு மறுஜென்மம் கிடையாது.
நமக்கு இந்த ஜென்மமே போதும். நீங்கள் வாரத்தில் வர சோமவார விரதத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கிழமை திங்கக்கிழமை கண்டிப்பாக உங்களால் முடிந்தளவு விரதமாக இருந்து பாருங்கள். முடியாதவங்க இருக்க வேண்டாம். அப்படி முடியாதவங்க கண்டிப்பாக திங்கக்கிழமை அன்றாச்சும் நீங்கள் இந்த பாட்டை கேளுங்க. ஒரு ரெண்டடி பாடுறேன், ஆனால் எனக்கு ராகம்லாம் தெரியாது. இருந்தாலும் இந்த பாட்டை நான் பாடுறேன், கேளுங்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. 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 இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. எனக்கு ராகம்லாம் பாட தெரியாது, இருந்தாலும் பொறுத்துக்கோங்க. இதில் ஏதாவது பிழை இருந்தாலும் மன்னிச்சிருங்க. அன்பான உள்ளங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவோட சேனல் அன்பு ஒன்றே அனாதை சேனலுக்கு ஆதரவு தாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.